வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிராமத்தில் வந்து கெண்டை மீன் கிடச்சிருக்கு, நாட்டு கெண்டை மீன். இது வந்து இப்போ எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். இப்போ குழம்பு வைக்க போகிறோம். இந்த மீனை வச்சு மண் சட்டியில் விறகடுப்பில் வச்சு செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். மீனை இப்போ சுத்தம் பண்ணி எடுத்துடலாம்.
எத்தனை கிராம்? 2 கிராம். थोड़ा देना।
மீனை சுத்தம் பண்ணி அலசி எடுத்தாச்சு. இப்போ குழம்பு வச்சு எடுத்துடலாம். ஒரு உருண்டை புளி எடுத்து ஊற வச்சு வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிச்சு. இப்போ தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். அது கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். புளி கரைச்சி எடுத்தாச்சு. 2 கரண்டி மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப காரமாக இருக்கும் மிளகாத்தூள், அதனால் அரை கரண்டி சேர்த்துக்கிட்டாலே போதும். நீங்கள் ஒரு கரண்டி வேணாலும் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இப்போ நான் இப்போ அரை கரண்டி தான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இதை நல்லா கரைச்சிடலாம். புளி ஊற வச்ச தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் சேர்த்துடலாம். அது கூட வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த கருவேப்பிலை உரு போதும். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2-3 பூண்டு இடித்து வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துடலாம்.
தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க மல்லித்தூள் மிளகாத்தூள் எடுத்து ஊற்றிடலாம். புளி கரைசலை இதில் புளி, மல்லித்தூள், மிளகாத்தூள் கலந்துருக்கு. மஞ்சத்தூள்லாம் இதிலே சேர்த்து போட்டு அரைச்சிருக்காங்க. பொட்டுக்கடலை, கடலப்பருப்பு, சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டு மல்லித்தூள் அரைச்சாச்சு. இப்போ இதை ஊற்றிடலாம். புளி தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குது, இதையும் சேர்த்து கலந்து ஊற்றிடலாம்.
குழம்பு இன்னும் 3 கிலோ அப்படிங்கிறாங்க. ம். வேண்டாமா? என் பிள்ளைய வாங்க.
அப்பா, தேவையான அளவு வச்சாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொதிக்கட்டும். இப்போ நல்லா மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ தேங்காய் அரைச்சி விட்டுக்கலாம். நீ ஏன் மீன் சேர்த்துடலாம். வை. ஒரு கொதி வந்ததும் மாங்காய் சேர்த்துடலாம். மீன் இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மாங்காய் போட்டுடலாம். அவ்வளோதான், குழம்பு கொதிச்சிச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.